திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 88வது திருப்பதிகம். தலம் திருஆப்பனூர், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். முற்றும் சடை முடிமேல் முதிரா இளம் பிறையன் ஒற்றை பட அரவம் அது கொண்டு அரை கணிந்தான் செற்றமில் சீரானை திரு ஆப்பனூர் ஆனை பற்றும் பற்றும் மனமுடையார் வினை பற்றறுப்பாரே. குரவம் கமழ் குழலாள் குடிகொண்டு நின்று விண்ணோர் விரவும் திருமேனி விளங்கும் வளையிற்றின் அரவம் அணிந்தானை அணியாப்பனூரானை பரவும் மனமுடையார் வினை பற்று அறுப்பாரே. முருகுவிரி குழலார் மணம் கொள் அணங்கனை முன் பெரிதும் முனிந்துகந்தான் பெருமான் பெருங்காட்டின் அரவம் அணிந்தானை அணி ஆப்பனூரானை பரவும் மனமுடையார் வினை பற்று அறுப்பாரே. பிணியும் பிறப்பறுப்பான் பெருமான் பெருங்காட்டில் துணியின் உடை தாழ சுடர் ஏந்தி ஆடுவான் அணியும் புனலானை அணியாப்பனூரானை பணியும் மனமுடையார் வினை பற்று அறுப்பாரே. தகரம் அணி அருவி தடமால் வரை சிலையா நகரம் ஒரு மூன்றும் நலம் குன்றவென்றுகந்தான் அகர முதலானை அணி ஆப்பனூரானை பகரும் மனமுடையார் வினை பற்று அறுப்பாரே. ஓடும் திரிபுரங்கள் உடனே உலந்தவிய காடது இடமாக கனல் கொண்டு நின்றிரவில் ஆடும் தொழிலானை அணி ஆப்பனூரானை பாடும் மனமுடையார் வினை பற்று அறுப்பாரே. இயலும் விடையேறி எரிகொள் மழுவீசி கயலின் இணை கண்ணால் ஒரு பால் கலந்து ஆட இயலும் இசையானை எழில் ஆப்பனூரானை பயிலும் மனமுடையார் வினை பற்று அறுப்பாரே. கருக்கும் மணிமிடரன் கதநாகக் கச்சையினான் உருக்கும் அடியாரை உருக்கும் அடியவரை ஒளிவன் பிறை சூடி அரக்கன் திரள் அழித்தான் அணியாப்பனூரானை பருக்கும் மனமுடையார் வினை பற்று அறுப்பாரே. கண்ணன் கடிகமல மலர் மேலினிதுரையும் அண்ணற்கு அள பரிதாய் நின்று அங்கடியார் மேல் என்னில் வினை களைவான் எழில் ஆப்பனூரானை பண்ணின் இசை பகர்வார் வினை பற்று அறுப்பாரே. செய்ய கலிங்கத்தார் சிறு தட்டுடையார்கள் பொய்யர் புறம் கூற புரிந்த அடியாரை ஐயம் அகற்றுவான் அணியாப்பனூரானை பைய நினைந்தெழுவார் வினை பற்று அறுப்பாரே. அந்தன் புனல் வைகை அணி ஆப்பனூர் மேய சந்த மலர் கொன்றை சடைமேலுடையானை நந்தி அடிபரவும் நலஞான சம்பந்தன் சந்தம் இவை வல்லார் தடுமாற்றறுப்பாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் குரவம் கமழ் குழலம்மை உடனுறை அருள்மிகு திரு ஆப்பனூர் காரணர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.